வங்கக்கடலில் புயல் உருவாக உள்ளதாக வானிலை ஆய்வு நடுவ இயக்குநர் அமுதா தகவல். ஆழ்கடல் மீனவர்கள் கரைக்கு திரும்ப அறிவுறுத்தல். தென்காசி அருகே தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 7 பேர் உயிரிழப்பு. முதலமைச்சர் ஸ்டாலின் இரங்கல். உச்சநீதிமன்றத்தின் 53ஆவது தலைமை நீதிபதியாக பதவியேற்றிருக்கும் சூரியகாந்தின் பயணம் சிறக்க பிரதமர் மோடி வாழ்த்து. நாகூர் ஆண்டவர் கந்தூரி விழாவையொட்டி நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு டிசம்பர் 1ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு. கல்வராயன் மலையில் பெய்து வரும் மழை காரணமாக பெரியார் அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் நீராட தடை. பெஷாவரில் உள்ள பாகிஸ்தான் துணை இராணுவப்படை தலைமையகம் மீது நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலில் 3 வீரர்கள் பலி. திருப்பதி மன்னார்குடி இடையிலான பாமணி விரைவு தொடர்வண்டி பண்ருட்டியில் நின்று செல்லும் என தொடர்வண்டித்துறை அறிவிப்பு. காலி மதுப்புட்டிகளை திரும்ப பெறுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருச்சியில் மண்டல மேலாளர் அலுவலகம் முன்பு டாஸ்மாக் ஊழியர்கள் போராட்டம். சேலத்தில் முகமூடி கொள்ளையர்கள் இருசக்கர ஊர்திகளை திருடிச் செல்வது வாடிக்கையாகி வருவதால் பொதுமக்கள் அச்சம். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது 5 நாள் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் 201 ஓட்டங்களுக்கு சுருண்டது இந்திய அணி.